ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எஸ்கே கிச்சனில் கோழி ரசம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தொண்டை வலி, தொண்டை பிடிப்பு, சளி, காய்ச்சல் இதெல்லாம் இருந்துன்னா கோழி ரசம் குடிச்சு பாருங்கள். உடனடியாகவே சளி தொந்தரவெல்லாம் மாறும். சிக்கன் சூப் அடிக்கடி செய்து குடிங்க, சளி தொந்தரவு வராது. குளிர்காலம், மழைக்காலங்களில் சளி தொந்தரவு வரும். அந்த டைமில் இந்த மாதிரி சூப் செய்து சாப்பிட்டுக்கலாம்.
எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா டேஸ்ட்டாக, நல்லா சூப்பராக,
நல்லா காரசாரமாக,
தொண்டைக்கு இதமாக இருக்குது. எலும்போடி உள்ள சிக்கன் அரை கிலோ எடுத்திருக்கேன். நல்லா மஞ்சள் தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, இதுவும் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். தாளிப்பதற்கு ஒரு பிரியாணி இலை, 3 ஏலக்காய், ஒரு இஞ்சி பட்டை, 4-5 கிராம்பு, இது எல்லாம் தாளிப்பதற்கு. அதிக ஃப்ளேவர் தரக்கூடிய மல்லிக்கீரை அரை கப்பு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இஞ்சி 2 இஞ்சி இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். 10 பல் பூடு, இது தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இதுவுமே சூப்புக்கு அதிக ஃப்ளேவர் தரக்கூடியது. மசாலா ஐட்டம்ஸு என்னெல்லாம் போடணுங்கிறத பார்க்கணும்.
இந்த மசாலா சேர்த்திங்கன்னா சூப்பு அதிக டேஸ்ட்டை கொடுக்கும்.
இந்த மசாலா யூஸ் பண்ணினீங்கன்னா நெஞ்சி சளி, இருமல், தொண்டை வலி இதையெல்லாம் போக்கும். சுவைக்கு தக்கன உப்பு சேர்த்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மசாலா பொருட்கள் என்னெல்லாம் சேர்க்குதோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் 3 டீஸ்பூன் மல்லி, முழு மல்லி சேர்த்துக்கணும். 1 டீஸ்பூன் சீரகம், 3/4 டீஸ்பூன் நல்ல மிளகு, முழு நல்ல மிளகு சேர்க்குதேன். இதை இவ்வளோத்தையும் கொர கொரான்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மசாலா ரெடி ஆயிட்டு. இந்த மெத்தடில் அரைச்சி எடுத்தால் போதும். இதை விடவும் நைஸாக ஆகக்கூடாது, இதை விடவும் பெரிய பெரிய பீஸாட்டும் இருக்கக்கூடாது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இஞ்சியும் பூடும் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்து 3-4 தட்டி எடுத்த மாதிரி மிக்சியில் போட்டு எடுத்துடணும். சூப்புக்கு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக தான் தட்டி கொண்டு வரணும். வீட்டில் இருக்கக்கூடிய இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது.
இது ஃப்ரெஷ்ஷாகவே நம்ம ரெடி பண்ணலாம். அப்போ தான் சூப்புக்கு அதிக ஃப்ளேவர் கொடுக்கும். பாருங்கள், தட்டி கொண்டு வந்துட்டேன். இந்த மாதிரி தான் இருக்கணும். நல்லா மையாக அரையக்கூடாது. அடுத்து தாளிப்பு பார்க்கலாம். வெங்காயம் வசங்கிறதுக்கு 3 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிடலாம். இதில் ஏலக்காய், பட்டை, பிரியாணி இலை, கிராம்பு இதை சேர்த்துடலாம். அடுத்து பொரிஞ்சு வந்ததும் எடுத்து வச்சுருந்த வெங்காயம் அவ்வளோவையும் சேர்த்துடலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம்.
அரை கிலோ சிக்கன் ஆனதுனால இதில் 6 கப் சூப் ரெடி பண்ணலாம். 6 கப் சூப்புக்கு தக்கன வெங்காயம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு குறைவாக போதும்னா சிக்கனும் குறைவாக எடுத்து வெங்காயமும் குறைவாக எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இதில் அதிகமான புளிப்பு சேர்க்கக்கூடாது. அதனால் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி தான் எடுத்திருக்கேன். அதிகமான தக்காளி வேண்டாம். இதையும் லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். வசங்கிட்டுது. இந்த டைமில்
தட்டி வச்சுருக்கக்கூடிய இஞ்சி பூண்டு சேர்க்குதேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதிகமாக மைய அரையக்கூடாது. இதையும் லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். எல்லா ஐட்டம்ஸும் ஆயில்லையே நல்லா முருவி வரணும்னு அவசியம் இல்லை. ஓரளவு ஃப்ரை ஆனால் போதும். பாருங்கள், இந்த டைமில் சிக்கன் சேர்க்க வேண்டியதுதான். இது அரை கிலோ சிக்கன். இதை அப்படியே சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். வீட்டில் வந்து காய்ச்சல், இருமல், தொண்டை வலி, நெஞ்சி சளி இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த சூப் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு குயிக்காகவே நெஞ்சி சளி எல்லாம் போயிடும். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்குதேன். அரை டீஸ்பூன் உப்பு. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிக்சியில் கிரைண்ட் பண்ண மசாலா எல்லாத்தையும் சேர்க்கணும். மசாலா சேர்த்ததும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு பச்சை மிளகாய் அவசியம் இல்லை. நல்ல மிளகாய் இருப்பதனால பச்சை மிளகாய் வேண்டாம். ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை. இந்த டைமில் 6 கப் தண்ணி சேர்க்குதேன். ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், கலர் சூப்பினுடைய கலர் நல்லா சூப்பராக இருக்குது. உப்பு எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்து உப்பும் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சமாக உப்பு சேர்க்கணும். மசாலா, தண்ணீர், ஃப்ளேவர் எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குது. உப்புமே நல்லா கரெக்டாக இருக்குது. இந்த டைமில் லிட் போட்டு மூடி வச்சு 4 விசில் வந்த பிறகு ஓப்பன் பண்ணலாம்.
வாவ், சூப்பு ரெடி ஆயிட்டு. அதிக ஃப்ளேவர் ஆட்டம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். கொஞ்சமாக மல்லித்தழை தூவி பரிமாற வேண்டியதான். தொண்டை வலி, இருமல், ஜலதோஷம், நெஞ்சி சளியை போக்கக்கூடிய சிக்கன் சூப் ரெடி பண்ணியிருக்கேன். இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா சூப்பராக இருக்குது. தொண்டைக்கு இதமாக இருக்குது. தொண்டை வலி, நெஞ்சி சளி, இருமல், ஜலதோஷத்தை போக்கக்கூடிய சிக்கன் சூப் ரெடி பண்ணியிருக்கேன். பனிக்காலம், மழைக்காலங்களில் இந்த மாதிரி நமக்கு கோல்டு வரும். இந்த டைமில் இந்த மாதிரி சூப் ரெடி பண்ணி சாப்பிட்டிங்கன்னா தொண்டை வலியெல்லாம் போயிடும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எஸ்கே கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ரெசிபியில் அடுத்த எஸ்கே கிச்சனில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.